த்ரில்லான அட்வென்ச்சர்ஸ் வேணும், ஆபத்தான இடங்களை கூட கடந்து போகணும் அப்படின்னா நீங்கள் இந்த வீடியோவை பாருங்கள். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது ஆபத்தான பாலங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவது Mekong river wire bridge. Mekong river கண்டிப்பாக இந்த ரிவரை அதிகமான மக்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. One of the most longest river அப்படின்னு கூட இது சொல்லுவாங்க. இப்போ நம்ம அந்த பிரிட்ஜை பார்க்கலாம். பிரிட்ஜர்கள் தான் இந்த பிரிட்ஜை அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க. சில நேரத்தில் இந்த கரையிலேருந்து அந்த கரைக்கு போகக்கூடிய மக்களும் யூஸ் பண்ணுறாங்க. பாருங்க எவ்வளோ ஆபத்தாக இருக்குன்னு. நீங்கள் சொல்லுங்கள், தைரியமாக இந்த பிரிட்ஜில் போவீங்களா? இரண்டாவது மங்கி பிரிட்ஜஸ் வியட்நாம். குரங்கு பாலம். தெற்கு வியட்நாம் மற்றும் அதை சுற்றி உள்ள கிராமங்களில் இந்த பாலங்களை அதிகமாக நம்மளால் பார்க்க முடியும். தெற்கு வியட்நாமில் மக்கள் வந்து அவங்களோட ஊரில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன நீர் பரப்புகளை கடக்கிறதுக்காக தான் இந்த மங்கி பிரிட்ஜையே கட்டியிருக்காங்க. குரங்குகளுக்கு ஒரு சின்ன நீளமான கம்பு இருந்தால் கூட போதும், அதில் அசால்ட்டாக நடந்து போயிடும் கரெக்டாக. அதே மாதிரி ஒரு நீளமான மூங்கில் கம்பை யூஸ் பண்ணி மட்டும்தான் இந்த மங்கி பிரிட்ஜே கட்டியிருக்காங்க. குரங்கு போயிடும், மனுஷன் எப்படிலாம் நடந்து போவான் அப்படின்னு தான் நீங்கள் யோசிக்கிறீங்க. அந்த மூங்கில் கம்பு சுற்றி நமக்கு சப்போர்ட்டுக்கு சில கம்புகளை அமைச்சிருக்காங்க. அதை பிடிச்சிக்கிட்டே தான் இந்த மூங்கில் கம்பில் நம்ம நடந்து போகணும். ஸோ ரொம்ப பேலன்ஸ் பண்ணுறது இதில் ரொம்ப முக்கியமான விஷயம். அதனால தான் இந்த மங்கி பிரிட்ஜஸ் வந்து ஆபத்தாக இருக்குது. மூன்றாவது ஏய் பேட்ரி பிரிட்ஜ் உக்ரைன். உக்ரைனில் இரண்டு மலை பாதைகளை இணைக்கிறதுக்காக தான் இந்த பிரிட்ஜே கட்டியிருக்காங்க. இந்த பிரிட்ஜு கிட்டத்தட்ட கடல் மட்டத்திலிருந்து நாலாயிரத்தி நாற்பத்தி ஒம்பது அடி உயரத்தில் இருக்குது. இந்த பாலத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், வெறும் கயிறுகளாலையும் மரக்கட்டைகளாலையும் மட்டுமே உருவாக்கப்பட்டது. அதுலேயும் இன்னொரு ஆபத்தான விஷயம் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு மரக்கட்டைகளுக்கும் இடைவெளி விட்டு தான் கட்டியிருக்காங்க. அதாவது தொடர்ந்து இல்லை. ஸோ ஒரு மரக்கட்டையிலிருந்து அடுத்த மரக்கட்டைக்கு காலை வைக்கும்போது கூட நமக்கு பயம் ஏற்படும். இந்த மரக்கட்டைகள் ஸ்ட்ராங்காக இருந்தாலும் நம்ம எவ்வளோ உயரத்தில் இருக்கோம் கரெக்டாக, கிட்டத்தட்ட நூறு கிலோமீட்டர் வேகத்தில் காற்று அடிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த காற்று அடிக்கும்போது கண்டிப்பாக கயிறுனாலையும் மரக்கட்டையினாலையும் செஞ்ச பிரிட்ஜ் கண்டிப்பாக ஆடும் கரெக்டாக. அது ஆடினாலும் நம்ம பேலன்ஸ் பண்ணி போகிறது தான் இதில் மிகப்பெரிய சவாலே. நான்காவது குயிஸ் வாஜாக்கா ரோப் பிரிட்ஜ் பெரு. பெரு அப்படின்ற இடத்துல உள்ள இன்கா அப்படின்ற வம்சாவளியில் வந்தவங்க தான் இந்த பாலத்தை முதல் முதலாக கட்டியிருக்காங்க. இந்த பாலம் வந்து கடப்பதற்கும் பார்ப்பதற்கும் ரொம்ப பயங்கரமாகவே இருக்குதுங்க. இதில் இன்னொரு ஆச்சரியம் என்ன தெரியுமாங்க, இந்த பாலம் உருவாக்கப்பட்டதே ஒரு ஆச்சரியம் தான். என்ன அப்படின்னா, வெறும் புல்லையும் கொடிகளையும் யூஸ் பண்ணி மட்டுமே கயிறு மாதிரி திரிச்சு தான் இந்த பாலத்தையே உருவாக்கியிருக்காங்க. இரண்டு மலை பகுதிகளை இணைக்கிறதுக்காக தான் இந்த பாலம் வந்து உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த பாலம் உருவாக்கப்பட்டது, அதாவது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக உருவாக்கப்பட்டது கிட்டத்தட்ட ஐநூறு வருடங்களுக்கு முன்னாடி. அதனால தான் சொன்னோம் இன்கா அப்படின்ற வம்சாவளியில் வந்தவங்க தான் இதை உருவாக்கியிருக்காங்க. ஆனால் இப்போ இந்த ஊர் மக்கள்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, வருஷம் வருஷம் மறுபடியும் புல் கொடிகளை யூஸ் பண்ணி கயிறு மாதிரி திரிச்சு இந்த பாலத்தை புதுப்பிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. கடல் மட்டத்திலிருந்து ரொம்ப உயரத்தில் இருக்கிறதுனால வெறும் கயிறுனால மட்டுமே செய்யப்பட்ட இந்த பாலம் வந்து காற்றுல பயங்கரமாக ஆடும். இருந்தாலுமே இதை பயங்கரமாக பேலன்ஸ் பண்ணி போயிட்டோம் அப்படின்னா எந்த பிரச்சனையும் இல்லை. சப்போஸ் நம்மளால் பேலன்ஸ் பண்ண முடியல அப்படின்னா மிகப்பெரிய ஆபத்தாக இந்த பாலம் அமையும்.
ஐந்தாவது கிளாஸ் பிரிட்ஜ் சைனா. இந்த கண்ணாடி பாலம் அதிகமான மக்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினேழுல தான் சைனாவில் இந்த பிரிட்ஜை ஓப்பன் பண்ணியிருக்காங்க. முழுவதுமாக கிளாஸ் மட்டுமே வச்சு உருவாக்கப்பட்டது தான் இந்த பிரிட்ஜ். இந்த பிரிட்ஜில் நீங்கள் எவ்வளோ வேகமாக ஓடினாலும் எவ்வளோ வேகமாக துள்ளுனாலுமே இது கண்டிப்பாக உடையாது. சைனாக்காரனுங்க வினோதமானவனுங்க விசித்திரமானவனுங்க அப்படின்றதுக்கு இதுவும் ஒரு ப்ரூஃப். இங்கே நீங்கள் நடந்து போய்கிட்டு இருக்கும்போது பிரிட்ஜில் திடீர்னு உடையிற மாதிரியும் கிளாஸ் பிரேக் ஆகிற மாதிரி சவுண்ட் எஃபெக்ட்லாம் வச்சு கூட உங்களை பயன்படுத்துகிறாங்க. இருந்தாலும் அது ஜஸ்ட் ஒரு எஃபெக்ட் மட்டும்தான். கண்டிப்பாக அந்த கிளாஸ் வந்து உடையாது. கிட்டத்தட்ட நானூற்றி எண்பத்தி எட்டு மீட்டர் நீளமுடையது தான் இந்த கிளாஸ் பிரிட்ஜ். அது மட்டும் இல்லை, இந்த கிளாஸ் எல்லாமே டிரான்ஸ்பரண்டாக இருக்கிறதுனால நம்ம மேலே இருக்கும்போது கீழே எவ்வளோ ஆழம் அது எல்லாமே ஃபுல் வியூவாக நம்மளால் பார்க்க முடியும். ஆறாவது ஹுசைனி சஸ்பென்ஷன் பிரிட்ஜ் பாகிஸ்தான். பாகிஸ்தானில் உள்ள இந்த பிரிட்ஜ் மிகப்பெரிய ஆற்றை கடக்கிறதுக்காக கட்டியிருக்காங்க. உங்களால் பயங்கரமாக பேலன்ஸ் பண்ண முடியுமா? எவ்வளோ காற்று வேணாலும் அடிக்கட்டுமே, நான் ஸ்ட்ரைட்டாக கரெக்டாக என்னோட பேலன்ஸை பிடிச்சி போய்கிட்டே இருப்பேன் அப்படின்னு நினச்சா மட்டுமே நீங்கள் இந்த பாலத்தில் போக முடியும். கிட்டத்தட்ட நானூறு மீட்டர் நீளமுள்ள இந்த பாலம் வந்து ஆற்றுக்கு நடுவில் வெறும் கைத்தாலையும் மரக்கட்டைகளாலையும் மட்டுமே கட்டியிருக்காங்க. அதிகமான மக்கள், ஏன் பாகிஸ்தான் மக்கள் கூட அதிகமான பேர் இந்த பாலத்தோட பக்கத்தில் கூட போகிறது இல்லைங்க. அவ்வளவு சேதங்கள் கூட இந்த பாலத்தில் இருக்குது. சில மரக்கட்டைகளில் கொஞ்சம் கூட ஸ்ட்ராங்கே இல்லை. அந்த அளவுக்கு ரொம்ப வீக்கான பிரிட்ஜ் அப்படின்னு கூட சொல்லலாம். இருந்தாலுமே சில மக்கள் மன தைரியத்தோட இந்த பாலத்தை கடக்குறாங்க. நூறு வருடங்களுக்கு முன்னாடில இருந்தே இந்த பாலம் இருக்கிறதாவும் சொல்றாங்க. ரீசெண்டாக கூட இந்த பாலத்துல பத்து பேர் இறந்து போயிருக்காங்க. இப்போ நீங்க சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ், எந்த பாலம் பார்க்கறதுக்கே ரொம்ப ஆபத்தா இருந்துச்சு? எவ்வளவு ஆபத்தா இருந்தாலும் என்னால இதுல போக முடியும் அப்படின்னு நீங்க நினைக்கிற பாலம் எது? எங்களோட கமெண்ட் பாக்ஸ்ல ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம வினோத உண்மைகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.